மந்திரி பதவி ரிசைன் பண்ண பண்ணாதான் பெயில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும் பொழுது senthil balaji அவர்கள் மந்திரி பதவியை ரிசைன் பண்ணிட்டு பெயில் வந்து கிடைச்சிடுது. ஆல்மோஸ்ட் செப்டம்பர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அந்த டைம்ல தான் பெயில் கிடைக்குது. பெயில் கிடைச்ச உடனேயே senthil balaji அவர்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதியே வந்து மந்திரி ஆகிறார். senthil balaji அவர்கள் வெளியில வரத்துக்கும் மந்திரிகள் எல்லாம் வந்து ஷஃபுல் பண்ணி அதுக்கப்புறம் deputy chief minister Udhayanidhi Stalin appoint ஆகிறதுக்கும் அதே டைம்ல நடக்கும் பொழுது செந்தில் பாலாஜிக்காகவே கவர்மெண்ட் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி தான் ஒரு பின்பமும் இருந்தது. கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட விட்னஸ், கவர்மெண்ட்ல வேலை பண்ணக்கூடிய ஒரு எம்ப்ளாயி, கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பவர்ல இருக்கக்கூடிய மந்திரிக்கு அகேன்ஸ்டா கூண்டேறி கோர்ட்ல பதில் சொல்லணும் இல்ல விட்னஸா வந்து நிக்கணும்னு சொன்னாக்க it is டெஃபினட்டா வந்து ஒரு ஒரு அச்சம் இருக்கிறது வந்து நார்மல் தான். அப்ப இந்த அச்சம் ஏன் வந்து ஒரு விட்னஸ்க்கு வரணும்? அப்ப அந்த விட்னஸ்க்கு அந்த ஃபியர் இருக்கக்கூடாது. அப்ப விட்னஸ்க்கு ஃபியர் இருக்கக்கூடாதுன்னா senthil balaji அவர்கள் மந்திரியா இருக்கணுமா வேணாமான்னு senthil balaji முடிவு பண்ணணும். கொஸ்டின் என்னன்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து எந்த கண்டிஷன்லையுமே வந்து senthil balaji அவர்கள் மந்திரியா இருக்கக்கூடாதுன்னு எங்கேயுமே சொல்லலை. பட் மந்திரியா இருக்கிறதுனால விட்னஸ்க்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா அப்போ கொஸ்டின் வந்து senthil balaji அவர்கள் மந்திரியா இருக்கக்கூடாதுன்றது தான் பாயிண்ட். விட்னஸ் பாதிக்கப்படக்கூடாது. விட்னஸ் பாதிச்சா senthil balaji எந்த பதவியில் இருந்தாலும் ரிசைன் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் important point. Supreme Court has the power to decide on a matter. அதனால தான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்க. மார்ச் ஃபோர்த்துக்குள்ள ரிப்ளை கொடுக்க சொல்லியிருக்காங்க. மார்ச் ஃபோர்த் வந்து ரிப்ளை கொடுக்கல, இல்ல ரிப்ளை கொடுக்கக்கூடிய ரிப்ளை சாட்டிஸ்பாக்சனா இல்லைன்னா டெஃபினட்டா வந்து senthil balaji அவர்கள் மந்திரி பதவியிலிருந்து விலக வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார். எப்படி வந்து பெயில் கிடைக்கிறதுக்காக senthil balaji அவர்கள் தான் விருப்பப்பட்டு வந்த அந்த பதவியை ரிசைன் பண்ணிட்டு பெயில் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணாரோ, அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய பெயிலை தக்க வச்சுக்கிறதுக்காகவும் விட்னஸஸ் வந்து ஃபியர் இல்லாம கூண்டில் ஏறி விட்னஸ் பாக்ஸ்ல நின்று பதில் சொல்றதுக்கு ஒரு கம்ஃபர்ட் இருக்க கொடுக்க வேண்டியது senthil balaji அவர்களுக்கு பொறுப்பு.
Legal Talks நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் திருமிகு சத்யகுமார் அவர்கள் இருந்துள்ளார். வணக்கம் சத்யகுமார் சார்.
வணக்கம்.
senthil balaji வழக்குல திருப்புமுனையாக இன்னைக்கு உச்சநீதிமன்றம் senthil balaji அவர்கள் அமைச்சராக தொடர முடியுமாங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. senthil balaji வழக்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இருநூறு சாட்சியங்கள் இருக்காங்க. அந்த இருநூறு சாட்சியங்கள் எல்லாருமே அரசு ஊழியராக வேற இருக்காங்க. senthil balaji ஆட்சியில அமைச்சராக இருக்காரு. அதன் காரணமாக இந்த சாட்சிகள் ஒரு பயத்துக்கு உள்ளாக மாட்டாங்களா, சாட்சிகளை வந்து அச்சுறுத்தல் கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு பல்வேறு கேள்விகளை வந்து சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட செந்தில் பாலாஜியுடைய அமைச்சர் பதவிக்கு ஆபத்து அப்படிங்கிற ரீதியில பல்வேறு செய்தி ஊடகங்கள் செய்தியும் வெளியிட்டிருக்காங்க. உண்மையாலுமே செந்தில் பாலாஜியுடைய அமைச்சர் பதவிக்கு ஆபத்தா? இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல என்ன நடந்திருக்கு சார்?
டெஃபினட்டா senthil balaji அவர்களுடைய கேஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாஸ்ட் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக வந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது senthil balaji அவர்கள் thirteenth June two thousand twenty த்ரீல அரெஸ்ட் ஆனார். senthil balaji arrest ஆன கேஸ் ஆகப்படுது கேஷ் ஃபார் ஜாப் சேல்ஸ் ஸ்கேம்ல அரெஸ்ட் ஆனார். எல்லாருக்கும் தெரியும், அவர் மேலே வந்து ஆல்ரெடி கேஸ் இருந்துட்டு இருந்தது. சிசிபி மே சிசிபி தான் அந்த கேஸை தொடர்ந்தாங்க. அந்த கேஸை தொடர்ந்து வந்து தொடர்ந்தது வந்து அவர் அதிமுகவில் இருந்த பொழுது தான் அந்த கேஸ் தொடர்ந்தது. அந்த கேஸை இன்ஃபேக்ட் இன்சிஸ்ட் பண்ணதே அப்போ இருந்த திமுக, திராவிட முன்னேற்ற கழகம் அப்போசிஷன் பார்ட்டியாக இருக்கும் பொழுது அவர் மேலே இந்த கேஸை தொடர்ந்து அந்த கேஸை அவர் திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் அவர் மந்திரி ஆனதுக்கப்புறம் அந்த கேஸ் மேலே சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு அப்சர்வேஷன் வருது, ப்ரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்டில் ஃப்ரெஷ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி senthil balaji அவர்களுக்கு சமன்ஸ் கொடுத்து அந்த சமன்ஸை வந்து senthil balaji அவர்கள் கரெக்டாக அட்டன் பண்ணாதனால என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் senthil balaji அவர்களுடைய வீட்டில் வந்து ரெய்ட் நடத்துனது மட்டும் இல்லாமல் senthil balaji அவர்களை section nineteen of the Prevention Money Laundering Act two thousand two படி அரெஸ்ட் பண்ணாங்க. But very important point to be noted, senthil balaji அவர்கள் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மட்டும் ரெய்ட் நடத்தல. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெய்ட் நடத்துறதுக்கு முன்னாடி இன்கம் டேக்ஸ் ரெய்ட் நடத்திருக்காங்க. இன்கம் டேக்ஸ் ரெய்ட் நடத்தும் பொழுது என்ன மாதிரியான சுச்சுவேஷன் இருந்தது நமக்கு தெரியும். கரூர்ல வந்து இன்கம் டேக்ஸ் வந்து ரெய்ட் நடக்கும்பொழுது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஷியல்ஸை senthil balaji அவர்களுடைய சப்போர்ட்டர்ஸ் வந்து தாக்குனதை நம்மளே பார்த்தோம். இன்ஃபேக்ட் என்டையர் மீடியாவே லைவ் பண்ணியிருந்தீங்க. அப்படி பார்க்கும் பொழுது senthil balaji அவர்களுக்கு அரெஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடம் சட்ட போராட்டத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அப்புறம் பெயில் கிடைக்குது. பெயில் கிடைக்கிறதுக்காக senthil balaji அவர்கள் என்ன பண்ணாருன்னா, மந்திரி பதவி ரிசைன் பண்ண பண்ணாதான் பெயில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும் பொழுது senthil balaji அவர்கள் மந்திரி பதவியை ரிசைன் பண்ணிட்டு பெயில் வந்து கிடைச்சிடுது. பெயில் கிடைச்ச உடனேயே ஆல்மோஸ்ட் செப்டம்பர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அந்த டைம்ல தான் பெயில் கிடைக்குது. senthil balaji அவர்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதியே வந்து மந்திரி ஆகிறார். இன்ஃபேக்ட் என்டையர் மந்திரி சபையே அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அது ஃபேக்டா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. பட் senthil balaji அவர்கள் வெளியில வரத்துக்கும் மந்திரி மந்திரிகள் எல்லாம் வந்து ஷஃபுல் பண்ணி அதுக்கப்புறம் deputy chief minister Udhayanidhi Stalin appoint ஆகிறதுக்கும் அதே டைம்ல நடக்கும் பொழுது நம்மளால என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, செந்தில் பாலாஜிக்காகவே கவர்மெண்ட் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி தான் ஒரு பின்பமும் இருந்தது. senthil balaji எப்பயும் போல மந்திரி ஆகிறாரு, எப்பயும் போல ஆக்டிவ் ஆயிடுறாரு. இன்ஃபேக்ட் senthil balaji அவர்கள் பெயில் கேட்கும் பொழுதெல்லாம் அவர் உடல்நிலை சரியில்லைன்ற பெயில் கொடுத்திருந்தாரு. சப்சிக்வெண்டா வந்து senthil balaji அவர்களுடைய பிரதரும் இன்னும் அப்ஸ்காண்டிங்ல தான் இருக்காரு. கொஸ்டின் ஏன் வந்து அசோக் குமார் இன்னும் அப்ஸ்காண்டிங்ல இருக்காருன்ற அந்த கேள்வி இருந்துட்டு இருக்கு. இந்தியாவில தான் இருக்காரா இல்லை வெளிநாட்டுல இருக்காரா? அதுக்கான ஆக்ஷன்ஸ் ஏன் வந்து சிசிபி இன்னும் எடுக்கல? அஃப்கோர்ஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டும் அதுக்கான ஆக்ஷன்ஸ் எடுக்கணும், ஏன் எடுக்கல அப்படி ஏன் என்ன ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற கேள்வியும் எழுந்துட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது senthil balaji அவர்கள் இப்போ மந்திரி பதவியில தொடர் தொடர்ந்தா என்ன பிரச்சனை இருக்கும்னு நம்மளால யூகிக்க முடியுது. ஒரு பார்ட்டி ஒர்க்கரா இருக்கிறது வேற, மாவட்ட செயலராகவோ இல்லாட்டி பார்ட்டியில கீ பொசிஷன்ல இருக்கிறது வேற, கவர்மெண்ட்ல மந்திரியா இருக்கிறது வேற. அதுவும் கவர்மெண்ட்ல ஒரு கேபினட் மினிஸ்டரா இருக்காரு, ரெண்டு போர்ட்ஃபோலியோ ரீட்டைன் பண்ணிக்கிறாரு, க்ளோஸ் டு the dmk பவருக்கும் இருக்காரு. அது வெளியில எக்ஸிபிட்டும் பண்றாங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்டரா senthil balaji இருக்கும் பொழுது நிறைய விட்னஸஸ் வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் துறையில வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் துறையில வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட விட்னஸ். கவர்மெண்ட்ல வேலை பண்ணக்கூடிய ஒரு எம்ப்ளாயி, கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு மந்திரி, பவர்ல இருக்கக்கூடிய மந்திரிக்கு அகேன்ஸ்டா கூண்டேறி கோர்ட்ல பதில் சொல்லணும், இல்ல விட்னஸா வந்து நிக்கணும்னு சொன்னாக்க it is டெஃபினட்டா வந்து ஒரு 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 அச்சம் இருக்கிறது வந்து நார்மல் தான். அப்ப இந்த அச்சம் ஏன் வந்து ஒரு விட்னஸ்க்கு வரணும்? அதான் என்னோட பாயிண்ட். இந்த அச்சமாகப்பட்டது ஒரு விட்னஸ்க்கு ஏன் வரணும், ஒரு சிட்டிசனுக்கு ஏன் வரணும்? விட்னஸ் கவர்மெண்ட் எம்ப்ளாயி மட்டும் கிடையாது, கவர்மெண்ட் எம்ப்ளாயியே senthil balaji அவர்களுக்கு அகெயின்ஸ்டா பதில் சொல்லுவாங்களா மாட்டாங்களான்னு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் கிட்ட ஒரு அப்சர்வேஷனா வைக்கும் பொழுது நார்மல் சிட்டிசனை பத்தி யோசிங்க, நார்மல் சிட்டிசன் பத்தி யோசிங்க. இன்னைக்கு இந்த கேஸ் நாம அனலைஸ் பண்றோம், ஒரு நார்மல் சிட்டிசனை அனலைஸ் பண்றோம், ஏன்னா நமக்கு சட்டம் தெரியுது. பட்டு ஒரு நார்மல் சிட்டிசனுக்கு ஒரு மந்திரிக்கு அகைன்ஸ்டா போய் கூட்டில் ஏறி கூட்டில் ஏறி பதில் சொல்லிட்டு திருப்பி போகும்பொழுது அவருடைய கொஸ்டின் என்னன்னா, எப்படி வந்து பதில் சொல்லிட்டு திருப்பி போவாரு அப்படிங்கிற அந்த ஒரு ஃபியர் வந்து இன்னரண்டா இருந்துட்டு இருக்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அப்ப அந்த விட்னஸ்க்கு அந்த ஃபியர் இருக்கக்கூடாது. அப்ப விட்னஸ்க்கு ஃபியர் இருக்கக்கூடாதுன்னா senthil balaji அவர்கள் மந்திரியா இருக்கணுமா வேணாமான்னு senthil balaji முடிவு பண்ணணும். அப்போ senthil balaji மந்திரியா இருக்கிறதுனால இது இந்த கேஸ் வந்து தடப்படும் சொன்னாக்க அந்த விட்னஸ்க்கு அடிப்படை உரிமை பாதிக்கப்படுது. ஏன்னா அவர் வந்து கேஸ்ல ஆட் பண்ணப்பட்டிருக்காரு. அவர் வந்து கூண்டேறி பதில் சொன்னாதான் அந்த கேஸுக்கு வந்து ஒரு முடிவு வரும். அப்போ இந்த விட்னஸ்க்கு வந்து senthil balaji அவர்கள் மந்திரியா இருக்கிறதுனால ஜுடிஷியரிக்கு வந்து கேஸை ப்ரொசீட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்தா senthil balaji ஒன்னு மந்திரி பதவியிலிருந்து விலகிடணும், இல்லாட்டி Supreme Court may come out even with an observation. இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க கவர்மெண்ட் சைட்ல இருந்து, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட இருந்து கேளுங்க, senthil balaji அவர்கள் மந்திரியா தொடரணுமா வேணாமான்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது senthil balaji முடிவெடுக்க வேண்டிய விஷயம். அப்போ மாநில அரசு, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இல்ல இல்ல senthil balaji மந்திரியா தொடரலான்னு ஒரு ரிப்ளை கொடுக்கணும், இல்ல senthil balaji பதவி விட்டு விலகணும். இந்த ரெண்டு ஆப்ஷன் தவிர வேற ஆப்ஷன் உங்களால பார்க்க முடியல. At the end of the day witness வந்து அப்பியர் ஆகிறதுக்கான ஒரு தடையோ ஒரு ஃபியரோ, விட்னஸ் வந்து அப்பியர் ஆக முடியாத ஒரு சூழ்நிலையோ உருவானா அந்த கேஸ் முடிவுக்கு வராது. அப்போ judiciary judiciary has the power to decide on a matter, that too Supreme Court. Supreme Court has the power to decide on a matter. அப்போ whoever it may be, Supreme Court has the power to decide on a matter. By the way, senthil balaji அவர்கள் இன்னைக்கு மந்திரியா இருக்கிறது காரணமே சுப்ரீம் கோர்ட் கொடுத்த பெயில்.
Is at the mercy of the court. In fact, he is the minister because he has been provided bail because there is a mercy shown by the court on his matter. ஏன்னா Article twenty one of the Constitution of India படி bail is a uh, norm, jail is an exceptionங்கிற அந்த ஜூரிஸ்ப்ரூடன்ஸ் பிஎம்எல்ஏ வந்ததுனால தான் senthil balaji அவர்களுக்கு கிடைக்குது. அப்போ senthil balaji அவர்களுக்கு பெயில் கொடுக்கறதுனால மட்டுமே அவர் ரைட் டு பிகம் மினிஸ்டர் இருக்குன்னு கிடையாது. மினிஸ்டர் ஆகலாம் தான் இருக்கு. மினிஸ்டர் ஆகக்கூடாதுன்னு கொடுக்கக்கூடிய டைரக்ஷனும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கு. ப்ரொவைடட் எண்ட்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸும் பிரின்சிபல்ஸ் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸும் லோவர் கோர்ட்ல, அதாவது சபார்டினேட் கோர்ட்ல இருக்கக்கூடிய மேட்டர் வந்து எண்ட்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் மீட் பண்ணணும்னாக்க, அதனால தான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்க. மார்ச் ஃபோர்த் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. மார்ச் ஃபோர்த்துக்குள்ள ரிப்ளை கொடுக்க சொல்லியிருக்காங்க. மார்ச் ஃபோர்த் வந்து ரிப்ளை கொடுக்கல, இல்ல ரிப்ளை கொடுக்கக்கூடிய ரிப்ளை சாட்டிஸ்ஃபேக்ஷனா இல்லைன்னா Supreme Court has the power to decide on what is the steps that need to be taken. So it's ultimate power of the Supreme Court to decide on the senthil balaji அவர்களுடைய கேஸ் பொறுத்த வரைக்கும். senthil balaji அவர்கள் மந்திரியா தொடருவாரா இல்ல மந்திரியில பதவியிலிருந்து விலகுவாரா அப்படிங்கிற முடிவு அவர் எடுக்க வேண்டியது. அந்த சாய்ஸ்க்கு தான் மார்ச் ஃபோர்த் வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட் வந்து டைம் கொடுத்துருக்காங்க மாநில அரசுக்கு மாநில அரசுக்கு ரிப்ளை பண்றதுக்கு. அதே மாதிரி senthil balaji அவர்கள் முடிவு எடுக்கிறதுக்கு. ஸோ என்னங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் வாட்ச் பண்ணணும்.
இதே மாதிரியான ஒரு வழக்கு சென்னை ஹைகோர்ட்லயும் போயிருக்கு. அதுல ஒரு அப்சர்வேஷனும் கொடுத்துருந்தாங்க. senthil balaji அப்போ சிறையில இருக்காரு, இலாகா இல்லாத அமைச்சராக இருந்தாரு. அந்த சமயத்துல senthil balaji அவர்கள் அமைச்சராக தொடர வேண்டுமா தொடரக்கூடாதா, இதை பத்தி வந்து சிஎம் தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சாய்ஸை வந்து சிஎம்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, senthil balaji அமைச்சராக தொடர வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியவே எழுப்பியிருக்காங்க. ஒரு நீதிமன்றத்தால் அமைச்சரை நீங்க வந்து அமைச்சரை கிடையாது, அமைச்சரை வந்து பதவி நீக்கம் பண்ணுவதற்கான அதிகாரம் நீதிமன்றங்களுக்கு இருக்கா?
டெஃபினட்டா சுப்ரீம் கோர்ட் பொறுத்த வரைக்கும் பதவி நீக்கம் பண்ணணும்னு சொல்லலை. சுப்ரீம் கோர்ட் வந்து பதவி நீக்கமாக பண்ணுவாங்களா மாட்டாங்களாங்கிறது நம்ம மார்ச் ஃபோர்த் தான் பார்க்கணும். அதுக்குள்ளே இவரோட ரிப்ளையு, மாநில அரசு அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ரிப்ளையு, senthil balaji அவர்களுடைய முடிவு, இது எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும்.
ம் ம்
Supreme Court has unlimited power, judiciary has unlimited power with respect to declaration of law. With respect to declaration of law, Prevention of Money Laundering Act two thousand டூல செக்ஷன் ஃபார்ட்டி ஃபைவ் படி பெயில் கொடுக்கும் பொழுது பெயில் வந்து ஒரு கண்டிஷன்ஸோட தான் கொடுக்கப்படுது. அந்த கண்டிஷன் ஆகப்பட்டது முக்கியமான கண்டிஷன் என்ன? விட்னஸை வந்து கான்டாக்டுக்கு வரக்கூடாது, விட்னஸை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது, விட்னஸ்க்கு தடையா இருக்கக்கூடாது. இந்த மூணுமே இருக்கு. அப்ப மந்திரி பதவியில் இருக்கிறதுனால விட்னஸஸ் வந்து கூண்டேறி விட்னஸ் கூண்டில் ஏறி பதில் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்கி senthil balaji அவர்கள் மந்திரி பதவியில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. That's a point. அப்ப அந்த சுச்சுவேஷன் வருதுன்னாக்க செந்தில் அதை ரெக்டிஃபை பண்ண வேண்டிய இடத்துல senthil balaji இன்னைக்கு முடிவு பண்ணணும். மந்திரியா இருக்கிறதுனால பெயில் கண்டிஷன் ஸ்ட்ரிக்ட் ஆச்சுன்னா டைரக்ஷன் கொடுக்க முடியும். சம்டைம்ஸ் பெயிலே கேன்சல் பண்ண முடியும். அந்த பவரும் கோர்ட்டுக்கு இருக்கு. விட்னஸ் வந்து விட்னஸ் வந்து ஏறி பதில் சொல்ல முடியல, விட்னஸ்க்கு வந்து ஒரு த்ரெட் ஃபீல் பண்றாரு, because is in the power of position of power, because Senthil Balaji அவர்கள் பொசிஷன் ஆஃப் பவர்ல இருக்கிறதுனால த்ரெட் ஃபீல் பண்ணா அவர் எப்படி வந்து பதில் சொல்லுவார் கோர்ட்ல? அப்ப கோ கோர்ட்ல ஏறி பதில் சொல்ல முடியல அப்படின்னாக்க, ஏன்னா கவர்மெண்ட்ல எம்ப்ளாயியா இருப்பாரு, சொல்ல முடியாது சொல்ல முடியாத நிலைமையில இருந்தா அப்போ எப்படி வந்து எண்ட்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் மீட் பண்ணுவோம் ட்ரையல் கோர்ட்ல? அப்போ இந்த கொஸ்டின் வந்து fundamental to the judiciary.
So ஒரு அமைச்சராக இருப்பதன் காரணமாகவே சாட்சிகள் வந்து பயப்படுறாங்க நாம எடுத்துக்கலாமா?
இது எப்படி எடுத்துக்கணும்னா, நீங்க இந்த கொஸ்டின்லயே ஆன்சர் இருக்கு. அமைச்சரா இருக்கும் பொழுது பிரசன்ட் ரூலிங் கவர்மெண்ட் கவர்மெண்ட்டே இயக்கிட்டு இருக்கும் பொழுது கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய எம்ப்ளாயி எப்படி வந்து பதில் சொல்வாரு பதில் சொல்வாருன்னு நம்ம நினைக்கலாம். ஸோ அதுவே வந்து ஒரு கொஸ்டினா தான் இருக்கு. அதுதான் சுப்ரீம் கோர்ட் அப்சர்வேஷனாகவும் இருக்கு. அமைச்சராக இருக்க வேண்டுமா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்ப அமைச்சரா இருக்க வேண்டிய கட்டாயம் என்னன்னு கேக்குறாங்க. இவ்வளோ பெரிய கேஸ் வந்திருக்கிறது பெயில்ல, அப்ப பெயில்ல வந்திருக்கீங்கன்னா அமைச்சரா இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கான்னு கேக்குறாங்க.
ஸோ ஒரு அமைச்சர் பெயில வந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே அவர் அமைச்சராக இருக்கக்கூடாதுன்னு நீதிமன்றங்கள் சொல்றாங்க, நாம எடுத்துக்கலாமா?
As per Representation of the People Act nineteen fifty படி senthil balaji அவர்களுக்கு அவர் மந்திரியா இருக்கிறதுக்கான எல்லா பவரும் இருக்கு. Because it is not a disqualification of member. அவர் எம்எல்ஏவா இருக்க முடியும், எம்எல்ஏவா இருக்கிறதுனால மந்திரி ஆகிறார், ஆகல.
குற்றவாளின்னு கன்விக்டும் ஆகல.
So case is going on. அந்த டைரக்ஷன்ல பார்க்கும்போது கேஸ் இருக்கவங்க எல்லாருமே மந்திரி ஆக முடியாதுன்னு கிடையாது. கேஸ் இருக்கவங்க எல்லாருமே அக்யூஸ்டு தான். senthil balaji அக்யூஸ்டு தான், பெயில் கிடைச்சிருக்கு. Senthil Balaji has has a right to become a minister until when? Until Supreme Court doesn't stop him from becoming a minister. நல்லா புரிஞ்சுக்கோங்க, senthil balaji case பொறுத்த வரைக்கும் பெயில் கிடைக்கிற வரைக்கும் மந்திரியா இல்ல, பெயில் கிடைச்ச உடனே மந்திரி ஆகுறாரு. அப்போ பெயில் கொடுக்கும் பொழுது இனரண்ட் கண்டிஷன் என்ன? அவர் மந்திரி இல்லைன்றதுனால தான் கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி தான் இருக்கு. By by the way, time and again high கோர்ட்டும் சரி சுப்ரீம் கோர்ட்ஸும் சரி, senthil balaji அவர்களோட கேஸ் பொறுத்த வரைக்கும் இன்ஃபேக்ட் ஹை கோர்ட் கிளியரா சொல்லியிருந்தாங்க, அவருடைய தம்பி அசோக் வந்து அப்ஸ்காண்ட் ஆயிருக்காரு, ரெண்டாவது மந்திரியா இருக்காரு, மூணாவது வந்து senthil balaji அவர்களுடைய சப்போர்ட்டர்ஸால பாத்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் அஃபீஷியல்ஸை வந்து மேன் ஹேண்டில் பண்ண கேஸ் இருந்துட்டு இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த மூணு கண்டிஷன் கோட் பண்ணி தான் அவருக்கு பெயிலே தரல. சப்சிக்வெண்டா senthil balaji அவர்கள் ரிசைன் பண்றாரு, இலாக்கா இல்லாத மந்திரியா இருக்காரு. அதுக்கப்புறம் சப்சிக்வெண்டா ரிசைன் பண்றாரு. ரிசைன் பண்ணதுக்கு அப்புறம் சுப்ரீம் கோர்ட் வந்து பெயில் கொடுக்குறாங்க as per section forty four forty five the Prevention Money Laundering Act two thousand two. இப்போ senthil balaji அவர்கள் மந்திரியா இருக்கார். இது தடையா இருந்தால் ட்ரையல் கோர்ட்ல இந்த கேஸ் ப்ரொசீட் பண்றதுக்கு இது தடையா இருந்தால் டெஃபினட்டா வந்து senthil balaji அவர்கள் மந்திரி பதவியிலிருந்து விலக வேண்டிய கட்டாயத்துல இருப்பார்.
ஃபார் எக்ஸாம்பிள் அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்குல உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் கொடுத்திருந்தாங்க. அதுல கண்டிஷனாவே போட்டிருந்தாங்க, நீங்க வந்து செக்ரட்டரியேட்டுக்கு போகக்கூடாது, சிஎம் சம்பந்தப்பட்ட கோப்புகளில் கையெழுத்து போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இஷ்யூ அப்படிங்கிற ஒரு விஷயத்த அப்சர்வேஷனாவே கொடுத்துருந்தாங்க. செந்தில் பாலாஜியுடைய வழக்குல அவருடைய ஜ அவருடைய அந்த பெயில் பெட்டிஷன்ல செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அவருடைய பெயில இந்த மாதிரியான எந்த ஒரு கண்டிஷனுமே சுப்ரீம் கோர்ட் கொடுக்கல. அப்படி இருக்கிற பட்சத்துல அவர் அமைச்சரா இருக்கலாமே, இதுல வந்து எந்த ஒரு தப்பும் இல்லையே.
இன்ஃபேக்ட் நீங்க சொன்னது கரெக்ட். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கேஸ் பொறுத்த வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்கன்னா, அதுவும் வந்து ஜூன் மாதம் கொடுத்த பெயில் கண்டிஷன்ல இந்த கண்டிஷன் இருந்தது. என்ன இருந்ததுன்னா, செக்ரட்டரியேட் போகக்கூடாது, அங்கே இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸில் கையெழுத்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது சிஎம்மா இருக்க முடியாதுன்னு சொல்லலை, சிஎம்மா இருக்க இல்லாமல் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸை தான் சொன்னாங்க. இதெல்லாம் செய்யாம சிஎம்மா இருக்க முடியாது. அப்போ சிஎம்மா இருக்க முடியாதுன்னு சொல்லலை சுப்ரீம் கோர்ட், இன்டைரக்டா கண்டிஷன் கொடுத்தாங்க.
அதை மறைமுகமா அதை மறைமுகமா சொல்லியிருக்காங்க. ஆனா செந்தில் பாலாஜியுடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் பெயில் ஆர்டர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான எந்த ஒரு வார்த்தையும் நம்மளால பார்க்க முடியலையே சார்.
இன் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன? senthil balaji மினிஸ்டரா இருக்க வேண்டுமா? அவ்வளவுதான் கேள்வி. அப்ப அந்த கேள்விக்கு பதில் என்னன்னு யார் கொடுக்கணும்? senthil balaji அவர்கள் தான் கொடுக்கணும். அவர் மந்திரியா இருக்கணுமா, மந்திரியா இருக்கக்கூடாதான்னு? இல்ல அவரை தவிர வேற யா எந்த மந்திரியுமே இல்லையா திராவிட முன்னேற்ற கழகத்துல? டெஃபினட்டா இருக்காங்க டேலண்டட் பீப்புள். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பொன்முடி அவர்களும் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் போயிட்டு சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் வாங்கிக்கிட்டு சப்சிக்வெண்ட்டாக வந்து கன்விக்ஷன் வந்து நான் ஆப்ரேட்டிவ் இருக்கிறதுனால அவர் இப்போ மினிஸ்டரா இருக்காரு. அப்படி பார்க்கும்போது டெஃபினட்டா திராவிட முன்னேற்ற கழகத்துல பல டேலண்டட் பீப்புள் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் இன்னைக்கு ஐடி பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு இன்னும் ரெண்டு போர்ட்ஃபோலியோ கொடுத்தா கூட எஃபிஷியண்டா பண்ணுவார். ஏன்னா highly educated person, has the capability, has ideas. டெஃபினட்டா வந்து அவரால் பல விஷயங்கள் செய்ய முடியும். இப்போ ரீசெண்டாக எடுத்துக்கோங்களேன், பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் இ சேவை மையத்துக்கு வந்து ஏஐ டெக்னாலஜி கொண்டு வந்து அது வழியா பல யங்ஸ்டர்ஸ்க்கு வேலை கொடுக்கணும், கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் டெலிவர் பண்றதை பத்தி பேசிட்டு இருக்காரு. Which is a very innovative idea. அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பழனிவேல் தியாகராஜன் செய்ய முடியும். அப்போ பிடிஆர் மாதிரி பல மினிஸ்டர்ஸ் டிஎம்கேல பல வருடங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பதவி கிடைக்குமான்னு. அப்படி இருக்கும் பொழுது செந்தில் பாலாஜியால மட்டும்தான் எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட் நடத்த முடியும், டாஸ்மாக் நடத்த முடியுங்கிற அந்த பாயிண்ட் வந்து டெஃபினெட்லி not acceptable. அப்படி அப்படி பார்க்கும் பொழுது இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல senthil balaji தான் இருக்கிறே தவிர வேற யாரும் கிடையாது. So he has to decide, அவருக்கு பதவி வேணுமா இல்ல இருக்கிற பெயில எந்த கண்டிஷன் இல்லாம இருக்கணுமா அப்படிங்கிறது அவர் தான் டிசைட் பண்ணணும். அப்படி டிசைட் பண்ணலன்னா Supreme Court has all the powers to declare a condition. Supreme Court has all the power to decide on a matter. So அதை என்ன டிசைட் பண்ண போறாங்கன்றது பெஞ்சோட டெசிஷன். அது மார்ச் ஃபோர்த் அன்னைக்கு தான் நம்ம பார்க்கணும்.
செந்தில் பாலாஜியுடைய பெயில் கண்டிஷன்ல ஒன் ஆஃப் the condition வந்து senthil balaji சாட்சிகளை பார்க்கக்கூடாது, சாட்சிகளை கலைக்கக்கூடாது. அப்படி செஞ்சாருன்னா ஆட்டோமேட்டிக்கலா அவருடைய பெயில் வந்து தானாவே கேன்சல் ஆயிடுங்கிற ஒரு கண்டிஷனை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போது வரைக்கும் அவர் சாட்சிகளை பார்க்கல, சாட்சிகளை கலைக்க எந்த ஒரு முயற்சியும் பண்ணார்னு இடியும் வந்து சுப்ரீம் கோர்ட்ல சொல்லலை. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல எப்படி வந்து சார் அவர் பதவியை வந்து ராஜினாமாவோ அது வெளியிலோ கேன்சல் ஆக வாய்ப்பு இருக்கு?
இனரண்டா நீங்க அந்த கண்டிஷன் எடுத்து பார்க்கும்பொழுது சாட்சிகளை வந்து கலைக்கக்கூடிய ஒரு செயல்பாடோ இல்லை அவங்களை தொடர்புல கூட வரக்கூடாதுங்கிற ஒரு செயல்பாடோ சொல்லியிருந்தாங்க. அப்போ அதை வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன, சாட்சியங்கள் அஃபெக்ட் ஆகக்கூடாது. It is well understood from the condition.
Okay,
What is the condition? Our meet பண்ணக்கூடாது, விட்னஸை வந்து கலைக்கக்கூடாது. அப்போ இந்த ரெண்டு கண்டிஷனை வந்து டைரக்டாவா இன்டைரக்டாங்கிற கேள்வியும் இருக்கு. அப்போ இன்னரண்டா ஒரு ஃபியர் இருக்கு, அவர் மந்திரியா இருக்கிறதுனால வந்து அப்பியர் ஆக முடியுமா முடியாதாங்கிற அந்த சஃபரிங்க்கு ஏன் விட்னஸ் போகணும்? விட்னஸ் கவர்மெண்ட்ல இருக்காங்க, மேட்டர் வந்து ட்ரையல் கோர்ட்ல இருக்கு, ட்ரையல் நடத்துறதுக்கு விட்னஸ் வந்தாகணும். அப்ப விட்னஸ் வந்தாகணும்னா டெஃபினட்டா செந்தில் பாலாஜிக்கு அகேன்ஸ்டா தான் அவங்க ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்தாகணும். அப்ப யார் வரா யார் போறான்னு கண்டிப்பா கவனிக்கப்படுவாங்க கவர்மெண்ட்ல. அப்போ அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு தடையா அது அமையுது இல்லை. அப்போ தடையா அமையும் பொழுது அந்த இடத்துல வந்து public interest is more important than Senthil Balaji being minister. அப்போ கொஸ்டினுக்கு ஆன்சர் senthil balaji அவர்கள் தான் கொடுக்கணும். If senthil balaji வந்து இதுக்கு ஆன்சர் கொடுக்கலன்னா Supreme Court is going to declare the observation by March fourth or whatever the date the Supreme Court may decide. Ultimately, Supreme Court has the power, judiciary has all the power in this country to declare law on any matter, especially on the matters of bail. So அப்படி இருக்கும் பொழுது senthil balaji அவர்கள் is in a situation, இன்னிய தேதியில senthil balaji decide பண்ண வேண்டிய இடத்துல இருக்காரு. எப்படி வந்து பெயில் கிடைக்க பெயில் கிடைக்கிறதுக்காக senthil balaji அவர்கள் தான் விருப்பப்பட்டு வந்த அந்த பதவியை ரிசைன் பண்ணிட்டு பெயில் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணாரோ, அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய பெயிலை தக்க வச்சுக்கிறதுக்காகவும் விட்னஸஸ் வந்து ஃபியர் இல்லாம கூட் கூண்டுல ஏறி கூண்டுல ஏறி விட்னஸ் பாக்ஸ்ல நின்று பதில் சொல்றதுக்கு ஒரு கம்ஃபர்ட் இருக்க கொடுக்க வேண்டியது senthil balaji அவர்களுக்கு பொறுப்பு. ஏன்னா இந்த கேஸ் ஆகப்பட்டது it has to reach reach the ends of justice. அப்பதான் கேஸோட முடிவு வரும். அதனால செந்தில் பாலாஜியால இந்த கேஸ் டிலே ஆகக்கூடாதுன்னா இன்ஃபேக்ட் சுப்ரீம் கோர்ட் வந்து has the power to even interfere. So Supreme Court என்ன முடிவுகள் எடுப்பாங்கன்றது வரக்கூடிய நாட்களை தான் நம்ம பார்க்கணும்.
என்னுடைய கடைசி கேள்வி சார், சுப்ரீம் கோர்ட் உச்சபட்சமான கேள்வியை senthil balaji நோக்கி கேட்டிருக்காங்க. அதையும் மீறி senthil balaji அமைச்சராக தொடர்ந்தால் senthil balaji அமைச்சராக நீடிக்க முடியாது அப்படின்னு உத்தரவு போற இடத்துல சுப்ரீம் கோர்ட் இருக்காங்களா? அப்படி ஒருவேளை சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டால் இது ஒரு லேண்ட்மார்க் ஜட்மெண்ட்டாக அமைய வாய்ப்பு இருக்கா?
சி இன்னைய தேதியில சுப்ரீம் கோர்ட் அப்சர்வேஷன் என்ன, நீங்க அமைச்சரா இருக்க வேண்டுமா வேணாமா, அதான் அந்த அப்சர்வேஷனோட கேள்வியே. இதை டிசைட் பண்ண வேண்டிய இடத்துல senthil balaji இருக்காரு. சுப்ரீம் கோர்ட் வந்து எந்த மாதிரியான அப்சர்வேஷன்ஸ்ல வருவாங்க, எந்த மாதிரி கண்டிஷன்ஸ் போடுவாங்கன்றது it's a power of the apex court, Supreme Court, that can be seen in the March fourth. But Supreme கோர்ட்டால பண்ண முடியுமா அந்த மாதிரின்னு கேட்கும் பொழுது answer is yes. Supreme Court has all the power to decide on a matter, decide on any issue. And Senthil Balaji அவர்கள் இன்னைக்கு மந்திரியா இருக்கிறதுக்கு காரணமே சுப்ரீம் கோர்ட் கொடுத்த பெயில் தான். ஓகே, இப்போ கொஸ்டின் என்னன்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து எந்த கண்டிஷன்லையுமே வந்து senthil balaji அவர்கள் மந்திரியா இருக்கக்கூடாதுன்னு எங்கேயுமே சொல்லலை. பட் மந்திரியா இருக்கிறதுனால விட்னஸ்க்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா அப்போ கொஸ்டின் வந்து senthil balaji அவர்கள் மந்திரியா இருக்கக்கூடாதுன்றது தான் பாயிண்ட். விட்னஸ் பாதிக்கப்படக்கூடாது. விட்னஸ் பாதிச்சா senthil balaji எந்த பதவியில் இருந்தாலும் ரிசைன் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் important point.
Okay sir, Senthil Balaji வழக்கை பற்றி உச்சநீதிமன்றம் சொன்ன கருத்தை பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. உச்சபட்சமாக எந்த முடிவையும் உச்சநீதிமன்றம் எடுக்க முடியும், senthil balaji பதவியை விட்டு நீக்கக்கூடிய அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மார்ச் நாலாம் தேதி நமக்கு என்னன்னு தெரிஞ்சிடும். நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி சத்யகுமார் சார்.
நன்றி.